ரூம்ல இருந்து இந்த விண்டோ ஓபன் பண்ணா கோபுர தரிசனம், இந்த பக்கம் விண்டோ ஓபன் பண்ணா மலை தரிசனம். ரூமை விட்டு 2 அடி எடுத்து வச்சா போதும், கோயிலுக்கு போயிடலாம். இந்த எல்லா வசதியும் இருக்கிற ரூம் எங்க இருக்குன்னு தானே கேக்குறீங்க? அதுதான் hotel arunachala.
No, it's very comfortable to go to the temple, which is very nearby here, and yeah, food is also very nice and very spacious rooms. It's very good experience.
Very, very good experience with this hotel near to temple and cleanliness, staff, food and everything is okay, super.
Rooms ரொம்ப நல்லா இருந்தது and the staff are very friendly and கோயில் பக்கத்துலேயே இருக்கிறதுனால it is very easy for everyone to come and check in. So please do try Hotel Arunachalam. Thank you.
நான் கேரளாவிலேருந்து தான் வரேன். இங்கே இது ரெண்டாவது வாட்டி தான் வரேன். இப்போது தூரம் இருந்து வந்தவங்களுக்கு இதுதான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக நான் சொல்லுவேன்.
Hotel arunachala 30 வருஷத்துக்கு மேல சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்ப இருக்கிற ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி அப்கிரேட் அண்ட் அப்டேட்டா வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற எல்லா ரூம்ஸும் ஏசி ரூம்ஸ் தான். ஒவ்வொரு ரூமும் ப்ரீமியமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கீழே ரெஸ்டாரண்ட் வசதியும் இருக்கு. இங்க மினி பார்ட்டி ஹாலும் இருக்கு. திருவண்ணாமலை கோயில் மற்றும் girivalam த்துக்கு வரவங்க ஒரு நல்ல ரூம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஹோட்டல் அருணாச்சலாவை விசிட் பண்ணலாம். ரூம்ஸை ஆன்லைன்லயும் புக் பண்ணிக்கலாம், டைரக்டா கால் பண்ணியும் புக் பண்ணிக்கலாம்.